Chennai மயிலாப்பூரில் உள்ள தனியார் பள்ளி ஆசிரியை ரேவதி உட்பட தமிழகத்தை சேர்ந்த 2 ஆசிரியர்களுக்கு தேசிய ஆசிரியர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருதுக்கு தேர்வாகியுள்ள chennai தனியார் பள்ளி ஆசிரியையிடம் நமது செய்தியாளர் முத்துக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர்களுக்கான தேசிய விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 45 ஆசிரியர்களுக்கு இந்த விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே மொத்தம் 2 பேருக்கு இந்த விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை chennai யைச் சேர்ந்த ஒருவர் ரேவதி, அதாவது கணித ஆசிரியர், அவருக்கு இந்த தேசிய விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நம்மிடம் இருக்கிற அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம், முதற்கண் உங்களுக்கு Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள். தேசிய விருது என்பது அவளை எளிதாக கிடைத்திராது. இன்னைக்கு உங்களுக்கு அது சாத்தியமாயிருக்கு. எப்படி இருக்கு இந்த தருணம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் எனக்கு. நான் நிறைய சேவை செய்யணும், அதுவும் இந்த கணக்கு சொல்லிக் கொடுக்கறதுல நிறைய பசங்களுக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்கணும், விதவிதமான முறைகளில் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிடைச்ச ஒரு என்கரேஜ்மெண்ட் இந்த அவார்டு.
ஓகே மேடம், இந்த அவார்டை பொறுத்த வரைக்குமே யாருக்கும் அவ்வளோ எளிதாக கிடைச்சது உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் உங்களுக்கு இன்னும் இப்போ திறம்பட பணியாற்றுவதற்கு இது எந்த மாதிரியான ஒரு உந்து சக்தி அமைன்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் இன்னும் நிறைய, நான் ஒர்க் ஷாப்ஸ் 10 வருஷமாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுவேன், இன்னும் நிறைய பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணுவேன். ஸோ எனக்கு அந்த ரிசர்ச் எப்படி கணக்கை எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுங்கிற ரிசர்ச் ரொம்ப பிடித்தமான ஒரு சப்ஜெக்ட். அதை பற்றி நிறைய யோசிப்பேன், நிறைய சிந்திப்பேன், நிறைய படிப்பேன். ஸோ அதை வந்து நிறைய டெஃபினட்டாக நான் கண்டினியூ பண்ணி இன்னும் வந்து கணக்கை வந்து நிறையா டீச்சர்ஸ்க்கு எப்படி எளிமையாக சொல்லித்தரதுங்கிறத பற்றி நிறைய ரீச் பண்ணணும். அது teachers மூலம் நிறைய குழந்தைகளுக்கு ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
இந்த விருதை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விருது தானா? அதே போல் இந்த விருது கிடைக்கிறதுக்கு உங்களுடைய அந்த பயணங்கள் வந்து எளிதாக இருந்திருக்காது. அந்த பயணங்கள் பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து அதான் 34 வருஷ பயணம். நான் 22 வயசுலேயே டீச்சர் ஆகிட்டேன். என்னோட படிப்பு முக்கால்வாசி படிப்பு நான் வந்து டீச்சராக இருந்தே தான் படித்தேன். நான் வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே டீச்சர் ஆயாச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோட எம்ஃபில், என்னோட பிஎட், என்னோட பிஹெச்டி. ஸோ கண்டினியூஸாக படிப்புங்கிறது வேலையோடு சேர்ந்து தான் நடந்த ஒரு இது. வீட்டில் எனக்கு நிறைய சப்போர்ட் இருந்தது. நீ எவ்வளோ ஆசைப்படுறியோ படி. எனக்கு பையன் பிறந்த அப்புறம் கூட எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க. என் ஹஸ்பண்ட் நீ நல்லா பண்ணுற, நீ மேலும் மேலும் நல்லா பண்ணுறதுக்கு என்னோட சப்போர்ட் இருக்குன்னு அவர் இருந்தார். அவரே சயின்டிஸ்ட்டு. ஸோ அவரே எனக்கு வந்து இதெல்லாம் எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுங்கிற டிஸ்கஷன்ஸில் அவர்கிட்டயே நான் கேட்டு தெரிஞ்சுன்னு இருக்கேன். எங்கள் கரஸ்பாண்டன்ட் அவர் வந்து அந்த அவார்டு கிடைச்சதுல எனக்கு கிடைச்ச சந்தோஷத்தை விட அவருக்கு கிடைச்ச சந்தோஷம் இன்னும் அதிகம். ஸோ அந்த மாதிரி ஒரு கரஸ்பாண்டன்ட் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஒரு லக்கி.
ஸோ இந்த மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்டு ரொம்ப இருந்திருக்கு. இந்த ஸ்கூலில் I am the fourth principal to get the award. எல்லா பிரின்சிபலுமே வந்து இந்த நேஷனல் அவார்டு வாங்கினது இந்த ஒரு ஸ்கூல். அதே சமயத்தில் என்னோட ஆசைகள் நிறைய கணக்கு, அதான் விதவிதமான முறைகளில் கணக்கு சொல்லித்தரணும், ஆர்ட் யூஸ் பண்ணி சொல்லித்தரணும், கதைகள் யூஸ் பண்ணி சொல்லித்தரணும், டெக்னாலஜி யூஸ் பண்ணி சொல்லித்தரணும். அப்புறம் அதே மாதிரி நிறைய கேம்ப்ஸ் நடத்தணும் பசங்களுக்கு. I'm a regional coordinator, ஒலிம்பியாடுக்கு I'm a regional coordinator. அதனால இந்த பணிகள் நிறையா பண்ணணும். மேலும் மேலும் பண்ணுறதுக்கு இந்த அவார்டு வந்து ஒரு பெரிய source of encouragement.
Okay madam, மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க. தாய் தந்தைக்கு அப்புறம் ஒரு மாணவனை பெரிய இடத்துக்கு கொண்டு போகிறது ஆசிரியர்களுடைய பங்களிப்பு தான் முக்கியமான பங்களிப்பு. இன்னைக்கு அந்த ஆசிரியர் தேசிய விருது வாங்கியிருக்கிறீங்க. எதிர்காலத்தில் வரக்கூடிய உங்க கூட பணியாற்றக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கும் அதே போல் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கும் என்ன சொல்ல வரீங்க?
நம்ம செய்யற தொழிலை நம்ம ஃபுல் பேஷனேட்டாக பண்ணணும். நம்ம வந்து டீச்சிங்கை பற்றி 24 மணி நேரமும் எப்படி இதை சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லிக் கொடுக்குற முறைகள், சொல்லிக் கொடுக்குற விஷயம், அதில் நமக்கு வந்து சப்ஜெக்டில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த துறைக்கு வந்தாச்சுன்னா life long learner, life long படிக்கணும். தொழிலில் நம்ம நல்ல டீச்சராக நம்ம இருந்தோம்னா நிறைய குழந்தைகள் வாழ்க்கையில் நம்ம ஒரு சேஞ்சை கொண்டு வரலாம். அதுதான் I want to tell all the teachers.
நிச்சயமாக எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பணி என்பது கடுமையாக நாம் உழைத்து கொண்டே இருந்தால் வெற்றி என்பது நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த விருது என்பது எதிர்காலத்தில் இன்னும் என்னை திறம்படையும், அதே நேரத்தில் வேகமாக பணியாற்றுவதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பது அவர் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் அவருக்கு ஒரு முறை வாழ்த்துக்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் முத்துக்குமார்.